The visitor whole house just
ஏய் மோனிகா, அங்க பாரு, உங்க பாட்டி வந்திருக்காங்க.
ஹாய் பாட்டி.
அம்மா வாங்கம்மா. டிராவல் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சரி, நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு எதனா கொண்டு வரேன்.
ஹாய் பாட்டி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தங்கம், நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் பாட்டி.
என் செல்லம், உனக்காக நான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன், உட்காரு தரேன். இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு தான் சாப்பிடுன்னா பிஸ்கட்.
பாட்டி, எனக்காக எதுவும் வாங்கிட்டு வரலையா பாட்டி?
உனக்கா? நீ தான் வீட்டுல எதுவுமே சாப்பிடுறது இல்லையா? உனக்கு ஒண்ணும் வாங்கிட்டு வரலப்பா.
இந்தாங்கம்மா தண்ணி. அம்மா, மார்க்கெட்டுக்கு போய் நான் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். மோனிகா நல்லா தூங்கிட்டு இருக்கா. அடுப்புல பால் காய்ச்சி வச்சிருக்கேன். அவ எழுந்தானா கொஞ்சம் எடுத்து கொடுத்துருங்க.
சரிம்மா.
சரிங்கம்மா.
பட்ட பொண்ணுக்கு பால் தேனு கொடுத்து வளர்க்கணுமா? தூங்குதா? நான் போய் எழுப்புறேன் பாரு. எவ்வளவு நேரம் வந்து எப்படி தூங்குது பாரு. இங்க பாரு, ஏந்திரு. நீ இல்ல செல்லம், நீ படுத்துக்கோ. இங்க பாரு, வீட்டுல இருக்கிற வேலை எல்லாம் அப்படியே கிடக்குது. இதெல்லாம் யார் செய்வா? எழுந்து போய் பெருக்கு போ.
மோனிகா நிறுத்து. மோனிகா, இதெல்லாம் உன்னோட வேலை இல்லம்மா, இதெல்லாம் நான் செய்யற வேலை. உன் வேலை என்ன? படிக்கிறது தானே, போ அதை செய்.
என்னது, இந்த வேலை எல்லாம் செய்ய வேணான்றிய? இந்த பொட்டை பொண்ணு செய்யாம வேற யார் செய்யும் அந்த வேலை எல்லாம்?
வாங்கம்மா வாங்க. நீங்க தான் மோனிகாவுக்கு வேலை வச்சுதா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பொண்ணுன்னா வீட்டு வேலை செய்யறதுக்கும் அடுப்புல இருக்கிறதுக்கு தான் லாக்கி நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த காலத்துல எவ்வளவு பெண்கள் எவ்வளவு படிச்சு சாதிக்கிறாங்க. நீங்க என்ன ஆண்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? பொண்ணும் ஆண்களுக்கும் சமம்தான்.
ஐயோ, என்ன மன்னிச்சுக்கம்மா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். மோனிகா நல்லா படிச்சு நல்லா சாதிக்கிட்டம்மா.
அண்ணன், காலிங் பெல் அடிக்குது, யாருன்னு போய் பாரு.
ஏய், என்கிட்ட பாக்கிறதுக்கு டைம் இல்ல, நீ போய் பாரு யாருன்ட்டு.
மோனிகா சீக்கிரம் கதவை திற.
சரளா, நீயா? வா வா சரளா, வா உள்ள வா.
வா சரளா.
போ மோனிகா, போய் சரளாக்கு டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வா.
எனக்கு டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவும் வேணாம். மோனிகா, இன்னைக்கு எனக்கு பர்த்டே, ஈவினிங் பார்ட்டி இருக்கு, கண்டிப்பா வந்துடணும். குட்டி தம்பி நீயே வந்துடணும், சரியா?
சரளா, அப்ப என்ன கூப்பிட மாட்டியா? நான் வர வேணாமா?
நீயே வா.
சரளா, எங்க அண்ணனை கூப்பிடாத, அவன் ஒரு வாரமா குளிக்கவே இல்ல.
இல்ல இல்ல, ஏன் மோனிகா ஏன் பொய் சொல்ற? இல்ல சரளா, நான் டெய்லி குளிப்பேன். நான் இப்ப கூட குளிக்க தான் போயிட்டு இருக்கேன்.
ஏய், இரு இரு, எங்க போற?
அம்மா நான் குளிக்க போறேம்மா.
அட, இந்த அறிவு எப்ப வந்தது? ஒரு வாரமா குளிக்காம இப்போ அதை குளிக்கணும்னு தோணுச்சே உனக்கு.
எல்லாரும் சேர்ந்து என்ன சரளாக்கு முன்னாடி கேவலப்படுத்துறீங்களா? அம்மா எனக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லை, அதனாலதான் குளிக்கல. இப்ப நான் உடம்பு சரியாயிடுச்சு இல்ல, இப்ப நான் போய் குளிக்க போறேன், தள்ளுங்க.
சரி மோனிகா, மறக்காம சாயந்தரம் வந்துரு. பாய்.
சரளா எங்க சரளா?
அண்ணா சரளா எப்பயோ கிளம்பியாச்சு.
என்னது கிளம்பிடுச்சா? ச்சே, குளிச்சிட்டு வந்தது வேஸ்டா போச்சு.
மோனிகா, நீ கடைக்கு போயிட்டு ஒரு நல்ல கிஃப்டா வாங்கிட்டு வாமா, சரளா குடுக்கலாம்.
சரிம்மா. அண்ணா நீ பாதி காசு கொடு.
நான் ஏன் உனக்கு காசு தரணும்? நீ உன் காசுல வாங்கி கொடு. நான் என்னோட காசுல சரளாக்கு நல்ல அழகான கிஃப்ட் ஒண்ணு வாங்க போறேன்.
ஆமா, இவர் பெரிய மனுஷன், தனியா கிஃப்ட் வாங்கி கொடுத்துருவாரு. ஏய், காசு அவகிட்ட கொடு, அவ போய் வாங்கிட்டு வரட்டா.
தரேன், இந்தா.
சரிம்மா, நான் போய் நல்லா கிஃப்டா வாங்கிட்டு வரேன். சரளா,
வாங்க வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா? உள்ள வாங்க உள்ள வாங்க.
Happy birthday to you, happy birthday to you.
Sarala சீக்கிரம் கேக் கட் பண்ணு.
சரி.
Happy birthday to you Sarala, happy birthday to you.
Happy birthday. இந்த சரளா என்னோட கிஃப்ட் முழுசா என்னோட பாக்கெட் மணியை சேர்த்து வச்சு நான் உனக்காக வாங்கினேன்.
Thank you Prabh.
அண்ணா ஏன் பொய் சொல்ற? அதுல பாதி காசு நானும் தானே போட்டு வாங்கினேன். என்னமோ முழு காசு நீயே போட்ட மாதிரி பேசுற.
அதுதான் தெரியும்ல, அதுக்கு ஏன் கோவப்படுற? அமைதியா இரு.
சரி சரி வாங்க, கேக் சாப்பிடலாம்.
கேக்கு நல்லா டேஸ்டா இருந்தது, ஆனா என்னோட கேக் காலி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றது? அட ஐசக்கு கேக்கு, பேசாம அதை சாப்பிட்டுடலாம். டேய் ஏன்டா ஏன்டா அடிக்கிற?
அண்ணா என்னன்னா தம்பி கேக்க போய் சாப்பிட்டுட்ட, ஏன் உனக்கு கேக் குடுக்கலையா? குடுத்தது பத்தலையா?
நான் ஏன் அவன் கேக்க சாப்பிட போறேன்? இது என்னோட கேக்கு, அவன் சும்மா என்கிட்ட சண்டை போடுறான்.
எனக்கு தான் தெரியுமே நீ சரியான சோத்து முட்டைன்னுட்டு. சரளா நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வா இசக் போலாம்.